அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சொல்லணுன்னா யாருக்கெல்லாம் வந்து பண வரவில் தடைகள் இருக்குதோ, கையில் பணம் வந்து தங்க மாட்டேங்குதோ, மேலும் எவ்வளவோ பணம் சேர்வதற்காக நாங்கள் பரிகாரம் செஞ்சிட்டோம், எங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறீங்களோ, அவங்க எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் ரெகுலராக சொல்கிறது தான். ஒரு சில பரிகாரங்களையும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ் எல்லாம் சாதாரண நாட்களில் செய்கிறத காட்டிலும் சில விசேஷமான தேதிகள், திதிகள் இதெல்லாம் சேர்க்கை கொண்டு வரும்போது அந்த நாளில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து ரிசல்ட் கிடச்சிரும். அதாவது ஜஸ்ட்டு அதுக்கு ஒரு முயற்சி பண்ணினீங்க அப்படின்னாவே ரிசல்ட்டு கிடச்சிரும். ரொம்ப வந்து மெனக்கெட வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. அந்த மாதிரி ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கியது அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 29ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 15ஆம் தேதி, நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நேற்று இரவு 7:25 அப்படிங்கும்போதே பங்குனி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது தொடங்கிடுச்சு. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை 5:12 அப்படிங்கும்போது முடியுது. மேலும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதிலும் பங்குனி அமாவாசை அப்படிங்கிறது பலன் தரக்கூடிய பலன் மிகுந்த அமாவாசை அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு சூரிய கிரகணமும் இருக்குது. சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாது அப்படின்னாலும் அதனுடைய தாக்கங்கள் வந்து வானளவில் வந்துட்டு நடந்துட்டு தான் இருக்கும். அதுக்காக நம்ம ஏதாவது பரிகாரங்கள் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. ஏன்னா இது இந்தியாவுக்கு வந்து அந்த பாதிப்பெல்லாம் வந்து கிடையாது. இருந்தாலும் அந்த சேர்க்கை நடைபெறுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்றைக்கி 5 கிரக சேர்க்கை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எப்போவாவது ஒரு முறை தான் ரேராக வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும். இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வுகள் இந்த ஒரே நாளில் நமக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுக்கிரனுக்கு உரிய அந்த எண்ணானது தேதியில் வந்திருக்குது. அதாவது பங்குனி மாதம் 15ங்கும் போது 1 + 5ன்னு ஆட் பண்ணோம்னா நமக்கு 6ன்னு கிடைக்குது. இந்த 6ங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியது. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த நாளில் இந்த அமாவாசை திதி இருக்கிறதுனால பணம் சேர்வதற்காக ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்துங்க. அதாவது கல்லுப்பு போட்டு தான் குளிக்கணும். ஆனால் அந்த மெத்தடு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் செஞ்சு குளிங்க. காகத்திற்கு வந்து இன்றைக்கி ஒரு சொட்டாவது ஒரு பொருளை கலந்து சாதத்தில் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ லேட்டாக பார்க்குறவங்க கூட அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது இன்றைக்கி கழுவிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த நாள் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதுனால தான் இவ்வளவு முறை வந்து அழுத்தி சொல்கிறேன். அடுத்ததாக இன்று இரவு வந்து ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து வைக்க சொல்லி நேற்றே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம், நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தவிடு பொடியாக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து ஒரு குறிப்பிட்ட பொருள் இன்றைக்கி நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சுன்னாவே போதும், நம்மளுடைய பல வருட கஷ்டங்களும் வந்து தீரும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த பரிகாரம் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அந்த குறிப்பிட்ட பொருள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்தாவது வச்சுக்கோங்கன்னு அதில் சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான பரிகாரத்துக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இலை வந்து தேவைப்படுது. அது என்ன இலை அப்படின்னு பார்த்திங்கன்னா மகா சக்தி வாய்ந்த அரச இலை தான். இந்த அரச இலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தெய்வீக அம்சம் கொண்டதாக பார்க்கப்படுது. மேலும் சனிக்கிழமை நாளில் இந்த அரச இலையை வந்து நம்ம வச்சு ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் அது கை மேலே பலன் கொடுக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா பண வசியத்திற்கு இது ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். மற்ற நாட்களில் அரச மரத்துலேருந்து இலைகளை பறிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சனிக்கிழமை நாளில் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி தாயார் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா இந்த அரச மரத்தில் வந்துட்டு குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் நாம் இந்த அரச இலை பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் வந்து நம்மளுடைய வீட்டில் நித்தியவாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த அரச இலை வந்து கோவில் வளாகத்தில் இருந்துச்சு அப்படின்னாலும் அங்கேயும் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கிட்டு அதுலேருந்து ஒரு இலையை வந்துட்டு நீங்கள் பறிச்சுக்கலாம். இல்லைன்னா இப்போ ரோடு சைடு எங்கேயாவது போகிறீங்க வரீங்க அப்படிங்கும்போது அங்கே ஏதாவது அந்த மரம் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த விருட்சத்தை வந்துட்டு நீங்கள் வணங்கிட்டு அதுலேருந்து நீங்கள் ஒரு இலையை வந்து பறிச்சுக்கலாம். ஆனால் நான் அடித்து சொல்கிறேன், இன்றைக்கி அந்த அரச மரத்தினுடைய அந்த இலை வந்து உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் பேரதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாக சனிக்கிழமை நாளில் இந்த அரச இலை பரிகாரம் செஞ்சாலே நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கி வந்து அமாவாசை சனிக்கிழமையோடு வந்திருக்குது, மேலும் சூரிய கிரகணம் இருக்குது, 5 கிரக சேர்க்கை இருக்குது. அப்படிங்கும்போது இன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதனுடைய ரிசல்ட் எப்பேற்பட்டதாக இருக்கும்னு நீங்களே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த இலை வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா முதல்ல அந்த இலையை வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு மஞ்சள் கலந்த தண்ணீரில் நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா மஞ்சளும் பன்னீரும் அல்லது மஞ்சளும் தண்ணீரும் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டும் கூட இதை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வந்து எது வசதிப்படுதோ, எது வந்து ஈஸியாக இருக்குதோ அது மாதிரி நீங்கள் வந்துட்டு இதை செஞ்சு பலனடைங்க. எப்படி செஞ்சாலும் உங்களுக்கு பலன் நிச்சயம், நான் அடித்து சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் வந்து வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இது மகாலட்சுமி தாயாருக்குரிய திசையாக வந்து கருதப்படுது. அதனால் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஏன் வந்து ஸ்பெஷலாக இந்த திசையில் சொல்கிறேன், மகாலட்சுமி தாயார் எல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மகாலட்சுமி தாயாரினுடைய அவதரித்த திதி அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை திதி தான். அதாவது அது கார்த்திகை அமாவாசை திதி தான். இருந்தாலும் பொதுவாக திதின்னு பார்க்கும்போது அமாவாசை திதியில தான் அன்னை வந்து அவதரித்தாங்க. மேலும் பணத்திற்கு அதிபதினு பார்க்கும்போது அவங்க தானே. அதனால தான் அவங்களுக்குரிய திசை, அவங்களுக்குரிய இலை, அவங்களுக்குரிய திதி அப்படின்னு நம்ம எல்லாத்தையுமே வந்துட்டு ஃபாலோ பண்ணுறோம். இப்போ மனதார் வந்து நீங்கள் அவங்கள வேண்டிக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மனசில் தேவையில்லாத குழப்பங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த இலையில மகாலட்சுமி தாயாரினுடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம் இதை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஒரு முறை எழுதுனீங்கன்னா போதும். அந்த மஞ்சள் கலர் அந்த பேஸ்ட்டில் எழுதுனீங்கனாலும் சரி, ரெட் கலர் பேனாவால் எழுதுனீங்கனாலும் சரி, ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதுவே வந்து நமக்கு பலன் கொடுத்துரும். இருந்தாலும் லா ஆஃப் அட்ராக்ஷன் படியும் இன்றைக்கி சில சேர்க்கைகள் இருக்குதுங்கும்போது நான் இப்போ சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த மணி அட்ராக்ஷன் நம்பரையும் இந்த இலையில வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். 57938712, 57938712. இதுதாங்க அந்த நம்பர். இந்த நம்பரையும் வந்துட்டு கீழே எழுதிக்கோங்க. முடிஞ்ச இந்த நம்பரை இன்றைக்கி உங்களுடைய இடது கை மணிக்கட்டு பகுதியில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் அந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, அங்கே கூட வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிறது சிறப்பு. க்ரீன் கலர் அல்லது ரெட் கலர் பேனாவை பயன்படுத்தி எழுதிக்கோங்க. நாள் முழுமைக்கும் எவ்வளவு முறை இதை பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை பாருங்கள். அவ்வளவு முறை இந்த நம்பரை வந்து சொல்லுங்கள். நான் எப்படி தனித்தனியாக சொன்னோம் அதே மாதிரி தான் சொல்லணும். நீங்கள் 2-3 நம்பர்ஸை ஜாயின் பண்ணி சொல்லக்கூடாது. இதெல்லாம் செஞ்சுட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த இலையை வச்சுட்டு மனதார உங்களுடைய குலதெய்வத்தை, இன்றைக்கி அமாவாசை திதியாக இருக்கிறதுனால உங்களுடைய முன்னோர்களை, மகாலட்சுமி தாயாரை மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. இன்றைக்கி பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்கிறதுனால மகாவிஷ்ணுவையும் வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. அடுத்து இந்த ஸ்ரீங்கிற மந்திரத்தையும் இந்த நம்பரையும் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. அதன் பிறகு இந்த இலையை உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ ஹேண்ட்பேக்லேயோ அல்லது பர்ஸ்லேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கணும். எங்கே பணம் இருக்குதோ அங்கே தான் வந்துட்டு இதை வைக்கணும். இது வந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் கூட அப்படியே உங்களுடைய வீட்டில் வந்து இருக்கலாம். ஏன்னா இந்த அரச இலை காஞ்சாலும் எதிர்மறை ஆற்றலை வந்துட்டு இழுக்காது, பாசிட்டிவ் வைப்ரேஷனோட தான் இருக்கும். அதனால் நீங்கள் இதை அப்படியே ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கோங்க. அடுத்த மாதம் அமாவாசை அப்போது இதை கால்படாத இடத்துல போட்டுடலாம், இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகளில் வந்துட்டு விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு 2-3 இலை கிடச்சிச்சின்னா 2-3 இலையும் நீங்களே வந்துட்டு இதே மாதிரி எழுதி மந்திரங்களெல்லாம் சொல்லிவிட்டு உங்களுடைய கணவருடைய பர்ஸில் ஒன்று, உங்களுடைய பர்ஸில் ஒன்று, உங்கள் பீரோவில் அப்படி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை யார் செஞ்சாலும் நிச்சயம் வந்து உங்களுக்கு பண வரவில் குறையே இருக்காது. நம்பிக்கையோடு செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.